முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். சென்ற பதிவில் ஸ்ரீ சீதாராமர் திருமணம் நிறைவேறியதை பார்த்தோம். அந்த நிகழ்வை இன்று கேட்க இருக்கும் இத்தாரணிக்குள் என துவங்கும் பழனி திருப்புகழில் அதிகம் மட்டு ஆறு மல கவலமுற்றாசன திருவை மார்பில் புணர்ந்தருகு ராமர் என்று பாடியிருக்கிறார். இன்றைய பாடல் ஒரு உடல் கூற்று வண்ணம் என்ற முறையிலே பட்டினத்தார் பாடிய ஒரு மடமாது என்பது போலவும், அருணகிரிநாத சுவாமிகளின் அருகு நுனி பனி அணைய எனும் திருவிடைமருதூர் திருப்புகழ் மற்றும் விந்து புலகிதை எனும் திருவருணை திருப்புகழ் பாடல்களைப் போன்று பிறவி உருவாவதிலிருந்து மனிதனுடைய இறுதி காலகட்டம் வரை வர்ணிக்கும் ஒரு அருமையான பாடல். தமிழ் கவிதை பேசி பணிந்துருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும் என வேண்டுகோளை வைக்கிறார் இந்த பாடலிலே. கரிய குழல் எனும் சோமநாதன் மடம் திருப்புகழில்
இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமயுமுன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் அறுமுகமும் யானோத ஞானமதை அருள்வாயே. இரு பதமும் அறுமுகமும் யானோத ஞானமதை அருள்வாயே.
என்று பாடுகிறார். அதை நாமும் தினமும் பாடி வேண்டுவோமாக. முருகாசரணம். குகராமர் பணமஸ்து.
காரணிக்குள் மனுவித்தாய் முளைத்தழுது தேவி கிடந்த மடி மீறி தவழ்ந்தது தத்தாதன இட்டே பெருந்தலையில் ஓடி திரிந்து நவ கோடி பிரபந்த கலை இச்சீர் பயிற்ற வயதெட்டோடு வெகுவர கால குணங்கள் பயிர் கோல பெரும் பயர்கள் உடனுறவாகி. காரணிக்குள் மனுவித்தாய் முளைத்தழுது தேவி கிடந்த மடி மீறி தவழ்ந்தது தத்தாதன ததன இட்டே பெருந்தலையில் ஓடி திரிந்து நவ கோடி பிரபந்த கலை இச்சீர் பயிற்ற வயதெட்டோடு வெகுவர கால குணங்கள் பயிர் கோல பெரும் பயர்கள் உடனுறவாகி. இக்காசரத்து மகனுக்கே இழைத்து வெகுவாக கலம்பவகை பாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்குவரை மட்டோடி மிக்க பொருள் தேடி சுகந்த அணை மீதி துயின்று சுகம் விட்ட கரத்துருகி வட்டார் முலை குளிரை மூழ்கி கிடந்து மயலாகி துளைந்து சில பிணியது மூடி இக்காசரத்து மகனுக்கே இழைத்து வெகுவாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்குவரை மட்டோடி மிக்க பொருள் தேடி சுகந்த அணை மீதி துயின்று சுகம் விட்ட கரத்துருகி வட்டார் முலை குளிரை மூழ்கி கிடந்து மயலாகி துளைந்து சில பிணியது மூடி சத்தான புத்தி அது கெட்டே கிடக்க நமனோடு தொடர்ந்து கயிறாடி கொள்ளும் பொழுது பெற்றாக சுற்றியழ முற்றார்கள் மெத்த அற ஊரு கடங்களில் கால கடங்க உயிர் தக்காதிவர்க்கும் அயனிட்டான் விதிப்படி ஓலை பழம்படி நாரிட்டந்தன எடுமெனவோடி சத்தான புத்தி அது கெட்டே கிடக்க நமனோடு தொடர்ந்து கயிறாடி கொள்ளும் பொழுது பெற்றாக சுற்றியழ முற்றார்கள் மெத்த அற ஊரு கடங்களில் கால கடங்க உயிர் தக்காதிவர்க்கும் அயனிட்டான் விதிப்படி ஓலை பழம்படி நாரிட்டந்தன எடுமெனவோடி சட்டானவ பறைகள் கொட்டாவரி சுடலை ஏகி தடம் பெரிது ஏகபுடம் சமய இட்டே அனக்குள் நெறி பட்டாரென தழுவி நீரில் படிந்து விடு பாச தகந்துணது தப்போரத பதும முத்தே தமிழ் கவிதை பேசி பணிந்துருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும். சட்டானவ பறைகள் கொட்டாவரி சுடலை ஏகி தடம் பெரிது ஏகபுடம் சமய இட்டே அனக்குள் நெறி பட்டாரென தழுவி நீரில் படிந்து விடு பாச தகந்துணது தப்போரத பதும முத்தே தமிழ் கவிதை பேசி பணிந்துருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும்.
திரித்து குடகத்தா தனத்தகுக சாத தனந்ததன தான தனந்ததன செச்சே செகு செகு சித்தாதி மிக்கதிகு பாதத்த செங்குத கீதத்த செந்தரிக சித்தாதிடத்தனக தகாகு குகு சோத தனந்தனக கூது கிணங்கின ஒரு மயிலேறி சித்தா திரித்து குடகத்தா தனத்தகுக சாத தனந்ததன தான தனந்ததன செச்சே செகு செகு சித்தாதி மிக்கதிகு பாதத்த செங்குத கீதத்த செந்தரிக சித்தாதிடத்தனக தகாகு குகு சோத தனந்தனக கூது கிணங்கின ஒரு மயிலேறி சித்தேரதத்த சுரப்பட்டே விழப்பொருது வேலை தொலைந்து வர ஏழை பிறந்து வரு சித்தாபரதமரங்கத்தா குரத்தி முறை நீதி புணர்ந்து சுக நீரை கதம்பமணி உமை குமுறு முத்தாய் முளை தகுது கால குழந்தையன ஓடி கடம்பமலர் அணி திருமார்பா. சித்தேரதத்த சுரப்பட்டே விழப்பொருது வேலை தொலைந்து வர ஏழை பிறந்து வரு சித்தாபரதமரங்கத்தா குரத்தி முளை நீதி புணர்ந்து சுக நீரை கதம்பமணி உமை குமுறு முத்தாய் முளை தகுது கால குழந்தையன ஓடி கடம்பமலர் அணி திருமார்பா. மத்தாமதக்களிரு பித்தானுதித்த குகநேர திலங்கையில் ஆதிக்கமுண்டலொரு முத்தாளரக்கர்களை விட்டே கணைகளே தொட்ட கொண்டலுருவாகி சுமந்ததிக மட்டார் மலர்கமல முத்தாதன திருவை மார்பில் புணர்ந்த ரகுராமக்கு முன்புடைய மருமகனாகி. மத்தாமதக்களிரு பித்தானுதித்த குகநேர திலங்கையில் ஆதிக்கமுண்டலொரு முத்தாளரக்கர்களை விட்டே கணைகளே தொட்ட கொண்டலுருவாகி சுமந்ததிக மட்டார் மலர்கமல முத்தாதன திருவை மார்பில் புணர்ந்த ரகுராமக்கு முன்புடைய மகனாகி வற்றாமது கருணை உற்றே மலைக்கலைகள் ஓதி தெரிந்து தமிழ் ஜோதி தலங்கள் அணி அத்தா பரத்தை அறிவித்தாரி சுற்று மொழியாதி பிரபந்தமணி வேதமைந்த புய வண்ணாமறு பொழுது உண்டாகிற பழனி வாழ்வு புகந்தடிய ஆவி குளிந்துலவி வரு பெருமாளே. வற்றாமது கருணை உற்றே மலைக்கலைகள் ஓதி தெரிந்து தமிழ் ஜோதி தலங்கள் அணி அத்தா பரத்தை அறிவித்தாரி சுற்று மொழியாதி பிரபந்தமணி வேதமைந்த புய வண்ணாமறு பொழுது உண்டாகிற பழனி வாழ்வு புகந்தடிய ஆவி குளிந்துலவி வரு பெருமாளே. உனது சன்மோதக பரும முன்னேற்ற கவிதை பேசி பணிந்துருகும் நேசத்தை இன்று தர இனி வர வேணும். அமைந்தூய மறுபொழுது முன்னாதிருப்பழனி வாழ்வு புகந்தடியராவி கொள்கின்றுள்ள வர பெருமாளே.
இத்தாரணிக்குள் மனு வித்தாய் முளைத்தழுது கேவி கிடந்து மடிமீதில் தவழ்ந்து. பூமியில் மனுவின் வித்தாக மனிதனாக பிறந்து அழுது பெருமூச்சு விட்டு திணறி கிடந்து தாயின் மடிமேல் தவழ்ந்து அடிகள் தத்தா தனத்ததனை இட்டே தெருத்தலையில் ஓடித் திரிந்து அடிகளை தத்தி தத்தி நடந்து தெருவில் ஓடி நவக்கோடி பிரபந்தகலையிச்சீர் பயிற்ற 9 கோடிக்கணக்கான அல்லது புதியதாய் கோடிக்கணக்கிலே நூல்களிலே இங்கு சீராக பயிற்சி தரப்பெற வயது 8ஓடும் 8 வர வால குணங்கள் பயில் கோல பெதும்பயிருடன் உறவாகி வயதும் 8உடன் 8 16 வர பால்யத்துக்கு இளமைக்கு உரிய குணங்களிலே பயின்ற அழகிய இளம் பெண்களுடன் உறவு பூண்டு இக்கார் சரத்து மதனுக்கே இழைத்து கரும்பு வில்லும் நிரம்ப மலர்பானங்களும் கொண்ட மன்மத சேஷ்டையால் தோர்வடைந்து வெகுவாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து மிகவும் நிரம்ப கலம்ப வகையிலே பலதரப்பட்ட பாடல் வகைகளிலே பாடி பொருள் உள்ளவரை புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடி மிக்க பொருள் தேடி ஒரு திக்கிலிருந்து மற்றொரு திக்கு வரையும் ஓடி அதிகமாக பொருள் தேடி சுகந்த அணை மீதில் துயின்று சுகமிட்டார் தலத்து உருகி வட்டார் முலைக்குள் இடை மூழ்கி கிடந்து மயலாகி துளைந்து சில பிணியது மூடி நறுமணம் வீசும் படுக்கையின் மீது துயில் கொண்டு சுகத்தை தந்து ஆசையில் உருகி காமமயக்கத்திலே அழுந்தி வலியிழந்து சோர்வுற்று சில பிணிகள் வந்து மூடி சத்தான புத்தியது கெட்டே கிடக்க நல் அறிவு கெட்டு கிடக்கும் பொழுது நமன் ஓடித் தொடர்ந்து கயிறாடிக் கொள்ளும் பொழுது நமன் யமன் ஓடி வந்து என்னை தொடர்ந்து பாசக்கயிற்றை ஆட்டி வீசி என் உயிரை கொண்டு போகும் பொழுது பெற்றார்கள் சுற்றியழ உற்றார்கள் மெத்த அழ ஊருக்கு அடங்கலிலர். என்னை பெற்றவர்கள் என்னை சுற்றியழ எனக்கு உற்றவர்கள் வேண்டியவர்கள் மிக அழ ஊராரின் நல்ல வழியில் இரு என்று சொன்ன சொல்லுக்கு அடங்காதவர் இவர். காலருக்கு அடங்கு உயிர் தக்காது இவர்க்கும். இப்பொழுது காலனுக்கு அடங்கும்படி இவர் உயிர் போய்விடும். அயன் இட்டான் விதிப்படியின் ஓலை பழம்படியினால் இற்றிறந்ததென எடும் என ஓடி. இவருக்கு பிரம்மன் இட்ட விதிப்படியே ஓலையில் முன் எழுதின எழுத்தின்படி இன்று இறந்தது என கூறி எடுங்கள் பிணத்தை என்று கூற அயல் நின்றார் ஓடிச் சென்று சட்டா நவப்பறைகள் கொட்டா வரிச்சுடலை ஏகி சடம் பெரிதுவேக புடம் சமய. புதிய பறைகளை கொட்டி அரிச்சுடலை நெருப்பு எரியும் சுடுகாட்டுக்கு போய் உடல் நன்றாக வேகும்படி எரிமுட்டைகளால் மூடும்படி பிணத்தைச் சேர்த்து இட்டி அனல்குள் எரிபட்டார் எனத் தழுவி நெருப்பில் எரிபட்டார் என துயருடன் கூறி நீரில் படிந்துவிடு பாசத்தகன்று உனது சற்போதக பதுமமுற்றே தமிழ் கவிதை பேசிப் பணிந்து உருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும். நீரிலே மூழ்கி அதனுடன் விடுபட்டு போகும் பாசத்தினின்றும் விலகி உனது நல்ல ஞான திருவடி தாமரை மலரை அடைந்து தமிழ் கவிகளை ஓதி பணிந்து உருகும்படியான அன்பை இன்று அடியேனுக்கு தர இனி வந்துருள வேண்டும். தித்தா திரித்திகுட தத்தா தனத்தகுத தாதத்தனந்ததன தானத்தனந்ததன செச்சே செகு செகுகு தித்தா திமித்ததிகு தாதத்த செந்திகுத தீதத்த செந்தரிக தித்தா கிடக்கணகடக்கா குகு கூகும் தோத கணங்க கூகு கிணங்கனென இவ்வாறு ஒலிக்கும்படி ஒரு மயில் ஏறி ஒப்பற்ற மயில் மீது ஏறி திட்டேரதத்தசுரர் பட்டே விழ பொருது வேலை தொலைந்து வர ஏழை பிளந்து வரு சித்தா. திண்ணிய தேர்களாகிய ரதங்களில் இருந்த அசுரர்கள் இறந்து விழ சண்டை செய்து கடலை சுவரச் செய்து மலை ஏழையும் பிளந்து நின்ற சித்தமூர்த்தியே, பரத்த அமரர் கத்தா மேலுலகத் தலைவர்களுக்கு தலைவனே, குரத்தி முலை மீதில் புணர்ந்து சுகலீலை கதம்பமணி சுத்தா. குரத்தி வள்ளியின் முலைமேல் சேர்ந்து சுகலீலைகளை ஆடி நறுமணம் அணிந்துள்ள பரிசுத்த மூர்த்தியே, உமைக்கொரு முத்தாய் முளைத்த குருநாத குழந்தையென ஓடி கடம்பமலர் அணி திருமார்பா. உமையம்மைக்கு ஒரு முத்தென்ன முளைத்தும் குருநாத குழந்தையென பெயர் பெற்றும் ஓடி விளையாடி கடப்ப மலரை அணிந்துள்ள திருமார்பனே, மத்தா மதக்களிரி பின்தான் உதித்த குகனே, களிப்பு மதம் கொண்ட களிற்றின் கஜமுக கடவுள் கணபதியின் பின்பு உதித்த குகனே, ஏத திலங்கையினில் ஆதிக்கம் உண்டதொரு முட்டாள் அரக்கர் தலை இற்றே விழைக்கணைகளே தோட்ட கொண்டல் உருவாகி. குற்றச் செயல்கள் நிறைந்த இலங்கையில் உரிமை கொண்ட ஒப்பில்லாத முட்டாள்களான அரக்கர்களின் தலைகள் அற்று விழ அம்புகளை செலுத்திய மேக நிறத்தை உடையவரும் சுமந்து அதிக மட்டார் மலர்கமலமுற்றாசனத் திருவை மார்பில் புணர்ந்த ரகுராமர்க்கும் அன்புடைய மருமகனாகி தாங்கி நிரம்ப மனம் கொண்ட மலர்த்தாமரையை ஆசனமாக கொண்ட லக்ஷ்மியை மார்பில் அணைத்த ரகுராமருக்கு அன்புடைய மருமகனாகி வற்றா மதுக்கருணை உற்றே மறை கலைகள் ஓதித் தெரிந்து தமிழ் சோதித் தலங்கள் அணி அத்தா. வற்றாத தேன் போன்ற கருணையைப் பூண்டு வேத நூல்களை ஓதாமல் ஓதித் தெரிந்து தமிழை ஆய்ந்து மாலைகளை தேவார பாமாலைகளை தந்தைக்குச் சூட்டிய அத்தனே, பரத்தை அறிவித்து ஆவி சுற்றும் ஒளியாகி பிரபந்தமணி வேல் தொட்ட மைந்தா. பரம்பொருளை இகுதென ஒலுதோர்க்கு அறிவித்து அடியார் ஆவியைச் சுற்றியுள்ள பேரொளியாய் அமைந்து துதி நூல்களை பெற்றணிந்த வேலாயத்தை ஏந்தி விளங்கும் புயவர்கா புய கூட்டத்தை உடையவனே. மறு புழுகு முட்டா திருப்பழனி வாழ்வுக்கு உகந்து அடியர் ஆவிக்குள் நின்று உலவி பெருமாளே. வாசனையுள்ள புனுகு சட்டம் அல்லது வாசனை பண்டங்கள் தடைப்படுதல் இல்லாத முட்டுப்பாடு இல்லாது எப்பொழுதும் கமழும் திருப்பழனியில் வீற்றிருப்பதிலே மகிழ்ந்து அடியார்களின் ஆவிக்குள் நின்று உலவி வரும் பெருமாளே, தமிழ் கவிதை பேசி பணிந்துருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும்.